தாத்தா வே ஆனைமுத்து தீண்டாமை ஒழிப்பு பேர் தாத்தா இளைய பெருமாள் அவர்களின் ஆவணப்படம் இப்பொழுது திரையிடப்படுகிறது. சிப்பியிலே நல் முத்து விளைந்திடும் சேதி அறியாயோ நெஞ்சே, குப்பையிலே மலர் கொஞ்சம் குறுக்கத்தி கொடி வளராதோ. முதலாவதாக தீண்டாமை ஒழிப்பு போராளி தமிழ் தாத்தா இளைய பெருமாள் அவர்களின் ஆவணப்படம்.
தீண்டாமை ஒழிப்பு போராளி ஐயா இளையபெருமாள் அவர்கள் ஆதி தமிழ் குடிகளின் உரிமைகளுக்காகவும் தீண்டாமை ஒழிப்புக்காகவும் போராடிய பெருமகன், சமூக நல்லிணக்கத்தை நிலைநாட்ட பெரும்பணிகள் ஆற்றிய தலைவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள் 1924ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் நாள் பிறந்தார். சாதிய இழிவுகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்து போராடிய சமூக நீதி போராளி நம்முடைய தாத்தா இளையபெருமாள் அவர்கள் பள்ளி பயிலும் காலத்திலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வைக்கப்பட்டிருந்த தனி பானையை உடைத்தெறிந்து பொது பானை வைக்கும் முறையை கொண்டு வந்ததில் தொடங்கி ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தம்முடைய வாழ்நாள் முழுவதும் சமரசமற்று போராடிய அரசியல் புரட்சியாளர் ஆவார். இளம் வயதிலேயே சாதிய ஆதிக்கத்திற்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த தாத்தா இளையபெருமாள் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவராக உயர்ந்த பெரும் தமிழராவார். ஐயா தம்முடைய 27ஆம் வயதில் முதல் முறையாக சிதம்பரம் தொகுதியில் வென்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1967ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 3 முறை சிதம்பரம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தன்னலமற்று மக்கள் பணியாற்றிய பெருமைக்குரியவராகிறார் நமது தாத்தா. 1979ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற தாத்தா இளையபெருமாள் அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக அக்கட்சியில் இருந்து 1989ஆம் ஆண்டு விலகி மனித உரிமை கட்சி என்ற தனி கட்சியை தொடங்கி உழைக்கும் மக்களின் உயர்வுக்காக பாடுபட்டார். 1965ஆம் ஆண்டு அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு ஆணையம் தொடங்கப்பட்ட போது அதன் முதல் தலைவராக சிறப்புற பணியாற்றிய தாத்தா இளையபெருமாள் அவர்கள் இந்தியா முழுமைக்கும் பயணித்து சாதிய தீண்டாமை கொடுமைகள் குறித்து ஆய்ந்தறிந்து அறிக்கை அளித்தார். அவரின் செயற்கரிய முயற்சியால் இந்திய சமூகத்தில் புரையோடி போயிருந்த சாதிய கொடுமைகளை வெளிச்சமிட்டு காட்டியதோடு அதற்கான தீர்வுகளையும் முன்வைத்தார்.
ஆனால் அந்த அறிக்கை நடைமுறைக்கு கொண்டு வரப்படாமல் நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களால் தொடர்ச்சியாக கிடப்பில் போடப்பட்டது. இருந்த போதிலும் பின்னாள்களில் கொண்டு வரப்பட்ட பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டமும் அனைத்து சாதியினர் அர்ச்சகராகும் சட்டமும் நம்முடைய தாத்தா இளையபெருமாள் அவர்கள் ஆணைய தலைவராக இருந்து அளித்த அறிக்கையின் அடிப்படையிலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டது. தமிழ் தேசிய புரட்சியாளர் தாத்தா புலவர் கு கலியபெருமாள் மற்றும் சமூக நீதி பெருங்காவலர் தாத்தா வே ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு பெருவிழாவை கொண்டாடும் இவ்வேளையில் அவ்விரு தலைவர்களுடன் அடித்தட்டு உழைக்கும் மக்களின் உயர்வுக்காக வாழ்நாள் முழுவதும் போராடிய நம்முடைய தாத்தா இளையபெருமாள் அவர்களின் நூற்றாண்டு கடந்த பெரும்புகழை போற்றிடவும் இம்மாபெரும் புகழ் வணக்க பொதுக்கூட்டத்தை தாத்தா இளையபெருமாள் அவர்கள் பிறந்த காட்டுமன்னார் கோயில் மண்ணில் முன்னெடுப்பதிலும் Naam Tamilar கட்சி பெருமிதம் கொள்கிறது. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.
தொடர்ந்து சமூக நீதி பெருங்காவலர் தாத்தா வே ஆனைமுத்து அவர்களின் ஆவணப்படம்.
சமூக நீதி பெருங்காவலர் தாத்தா.